சொல்லுவோம். இதனோட ரேட்டு ஐநூறுரூபா தாங்க. உங்களுக்காகவே இப்போ இந்த ஆஃபர் இருக்குது. ஒரு தொண்ணூறு சேரீ இருக்குது, உங்களுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம். வேணுங்கிறீங்க உடனே புக் பண்ணி ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. திரும்ப இந்த ஆஃபர் போயிட்டால் திரும்ப நமக்கு கிடைக்காது. இவ்வளோ ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க, அதே குவாலிட்டி தாங்க. உங்களுக்காக ஒரு ஆஃபர் போட்டுடலான்ட்டு இன்றைக்கி போட்டுட்ருக்கோம். லைவாக பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலரும் காம்பினேஷன் ஒவ்வொன்றும் சிங்கிள் சேரீ தாங்க. எந்த சேரீ வேணுமோ அதை க்ரீன் ஷார்ட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கீழே உள்ள நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு அதே சேம் சேரீ வாங்கிக்கலாம். யார் முன்னே ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆஃபர் சேரீ கிடைக்குங்க. ஒவ்வொன்றும் சிங்கிள் சிங்கிள் சேரீ தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இப்போ ஆஃபர் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு, அப்படியே ப்ளைன் சேரீயாகவும் இருக்கும். எல்லா சேரீயும் இருக்குது. உங்களுக்காகவே இப்போ ஆஃபர் சேரீ ஐநூறுரூபா தாங்க. பாருங்கள், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சரி, உங்கள் கஸ்டமருக்காக ஒரு ஆஃபர் போடலாங்கிறதுனால இன்றைக்கி பாருங்கள் லைவ் வீடியோவில் உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். பாருங்கள், ஐநூறுரூவா சாரின்னு குவாலிட்டி வந்து நீங்கள் ஏற்கனவே எடுத்திருப்பீங்க, அதே ரேட்டு தான், அதே குவாலிட்டி தாங்க உங்களுக்கு. பாருங்கள், கான்ட்ராஸ்ட் சாரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஐநூறுரூவாய்க்கு இவ்வளோ கிராண்டாக உங்களுக்காக கஸ்டமருக்காகவே நம்ம ஆஃபர் போட்டுட்ருக்கோம். இந்த சேரீ சேம் சேரீ வேணுங்கிறவங்க அப்படியே க்ரீன் ஷார்ட் எடுத்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம ஒரு யார் முந்திட்டு கேட்குறவங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சொல்லிகிட்டே இருக்கோம் லைவ்லேயே உங்களுக்கு ஒவ்வொன்றும் சிங்கிள் சேரீனால தான் இந்த ஆஃபர் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஒவ்வொரு சேரீயும் கான்ட்ராஸ்டோடய வந்திருக்கு. ரெட்டுக்கு க்ரீன் காம்பினேஷன், ப்ளவுஸும் அப்படியே ஜக்காடாக வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆஃபரை பயன்படுத்தி எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு கலருமே நல்லாயிருக்கும். குவாலிட்டி எப்படிக்குன்னு நினைக்க வேணாம். நம்ம சிங்கிள் சேரீ இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் போட்டுட்ருக்கோம். வெறும் ஐநூறுரூபா தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது சேரீ. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் போட்டுட்ருக்கோம். லைவை பாருங்கள், எல்லாருமே ஒவ்வொரு கலரையும் பார்த்துட்டு எந்த கலர் வேணுமோ அப்படியே நீங்கள் க்ரீன் ஷார்ட் எடுத்து அனுப்புங்க. நம்ம கொரியர் பேக் பண்ணிடலாம். எல்லா கலருமே உங்களுக்கு லைவாக காட்டிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கலரையும் பாருங்கள், எல்லா கலரையும் போய் பாருங்கள். சூப்பராக பார்க்க பாருங்கள். லைட் கலர் வேணுனாலும் வாங்கிக்கலாம், கான்ட்ராஸ்ட்டாகவே வந்துடுது. எல்லா வீடியோவும் பார்த்தா தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் சாரீஸ் இல்லை கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வேணுங்கிறவங்க எல்லாத்துக்குமே பாருங்கள் ஆஃபர் ரேட்டில் ஐநூறுரூபாய்க்கு வீடியோ லைவ் வீடியோ போட்டுட்ருக்கோம் உங்களுக்காகவே. குவாலிட்டிலாம் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க, ஆறுநூறுவான்னு போட்டிருந்தோம். அதே குவாலிட்டி தாங்க. சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இது. இதே கலர் செட்டு கேட்டிங்களா அதில் ஆறுநூறுபா ரேட்டில் இருக்குது நம்ம கடையில் ஸ்டாக்கு. இருந்தாலும் ஒரு ஆஃபர் கஸ்டமருக்கு போடுவோங்கிறதுனால இந்த சேரீ சிங்கிள் பீஸ் எல்லாமே ஆஃபர் போட்டுட்ருக்கோம். வெறும் ஐநூறுரூபா தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் எந்த இதுவும் வராது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு பீஸும் செக் பண்ணி நம்ம கொரியர் போட்டுடலாம். எந்த சேரீ வேணுமோ அப்படியே க்ரீன் ஷர்ட் எடுத்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
ஷிப்பிங் சார்ஜ் பற்றி சொல்லுங்கள்.
உங்களுக்கு வந்து இந்த ஐநூறுரூபாயிலேருந்து ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா நாற்பது ரூபா வருங்க. வெளியிலனா உங்களுக்கு அறுபது ரூபாய். என்னென்ன ஊருன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணினா நம்ம ஷிப்பிங் சார்ஜு உங்களுக்கு மெசேஜ் போட்டுருவோம் அதுலேயே. ஆனால் பெரும்பாலும் எல்லாம் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதுனால நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியாத போகுது, அதில் டைம் வேஸ்ட் ஆகிறதுனால தான் நம்ம இது பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாட்ஸ்அப்லேயே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை நம்ம கொடுப்போம். அப்படி இல்லை ஒரு நாள் கொடுக்கலன்னா நீங்கள் அடுத்த நாள் கால் பண்ணி சொல்லுங்கள். நேற்றே வாட்ஸ்அப்பில் அனுப்பினோம் பார்க்கலன்னு சொல்லுங்கள். நாங்கள் அன்றைக்கே உங்களுக்கு பார்த்துட்றோம். ஒவ்வொரு சேரீயும் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். நம்ம ஆஃபர் போகிறதுனால தான் நம்ம கடையிலேருந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜு சொல்கிறோம். இல்லைன்னா நம்ம அந்த சாரீக்கு நம்ம என்ன முடியுதோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கணும் கஸ்டமருக்குங்கிறதுனால தான் ஆஃபர் ரேட் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு சாரியுமே நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்ட்லேயும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். பாருங்கள், கான்ட்ராஸ்ட் அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே முந்தி ப்ளவுஸு எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். லென்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு சாரியும் நம்ம செக் பண்ணி போட்டுடலாம். நீங்கள் ஆஃபருங்கிறதுனால வேறு எதுவும் நினச்சிக்க வேணாம். நம்ம சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஆஃபர் கஸ்டமருக்காக போடலாமேங்கிறதுனால போட்டுட்ருக்கோம். நேர்லேயே வந்து பார்த்து கூட எடுத்துக்கோங்க. ஆஃபர் சாரீ நம்ம இது இருக்க மட்டும்தான் இது ஆஃபருங்க. இது முடிஞ்சிட்டா அப்புறம் நம்ம சாரீக்கு கிடைக்காது. வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நார்மல் வாஷ் பண்ண முடியாது.
இது வந்து நம்ம நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது, நம்ம ட்ரை வாஷ் மாதிரி தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா இது வந்து குபேரா சாஃப்டி பனாரஸ் சாஃப்டிங்கிறதுனால கொஞ்சம் ட்ரை வாஷ் மாதிரி தான் நிறைய எடுத்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ரொம்ப போட்டு ஊற வச்சு அடித்து துவைக்கக்கூடாதுங்க. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூட வேர் பண்ணலாம். பட்டு மாதிரி தான் ஒரு கிராண்டான ஒரு சாரீ. நம்ம அப்படியே நார்மலாக சாம்பாஸ் மாதிரி அப்படியே பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஊற வச்சு அடித்து துவைக்கக்கூடாது. இது வந்து பனாரஸ் சாஃப்டிங்கிறதுனால இது பாருங்க, காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ரேட்டு பெருசாக.
இது பாருங்கள், green with navy blue combination. இது பட்டு காம்பினேஷனில் இருக்கிறதுனால தான் இப்படி நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கலரும் நல்லா டீசெண்டாக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள், லைட் கலர் சந்தன கலருக்கு எல்லோ காம்பினேஷன். ஐநூறுரூபாய்க்கு நம்ம எவ்வளோ குவாலிட்டியான சாரீ நமக்கு பாருங்கள் கிடைக்கிது. இந்த ஆஃபரை பயன்படுத்தி எல்லாருமே வாங்கிக்கலாம். ஐநூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும் ஓடுறதுலையே. எல்லாருமே நம்ம வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவோம்.
ஏன்னா விடாமல் கால் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம வாட்ஸ்அப்பை பார்க்க முடியல. அதனால தான் நீங்கள் காலை எடுக்கலைங்கிற இதுன்னு நினைக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்படி வாட்ஸ்அப் பார்க்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு அட்டன் பண்ணுறோம். ஐநூறுரூவா ஆஃபர் சாரியே விட்டுற வேணாம், மிஸ் பண்ணிட வேணாம். சூப்பரான சாரீ பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ குவாலிட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு செக் பண்ணி போட்டுருவோம் எல்லா பீஸுமே. பாருங்கள், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் சிங்கிளாக ஒரே கலராக நீட்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. நேவியில் பீகாக் கலர் மாதிரி சூப்பரான காம்பினேஷன். ஐநூறுரூபாய்க்கு எவ்வளோ கிராண்ட் லுக்கான சாரீ நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு லைவ் வீடியோங்கிறதுனால எல்லோரும் இந்த கலரெல்லாம் பார்த்து எந்த சாரீ வேணுமோ நம்ம அதை வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொருமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு தான். உங்களுக்கு ஐநூறுரூபா ஆஃபர் சாரீ தான் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு அழகாக இருக்கும். எந்த சாரீ வேணுமோ உடனே முன் யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்களோ அவங்க அவங்க கேட்குற கலர் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இல்லை, ஒரு ஒவ்வொரு பீஸுன்னு சொல்லிவிட்டோம், உங்களுக்கு லைவ்லேயே சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கோம். உடனே வேணுங்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச கலரை க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நம்ம கொரியர் பேக் பண்ணிடலாம். வெறும் ஐநூறுரூபா தாங்க இதனோட ரேட்டு. பாருங்கள், சந்தன கலரில் மெரூன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ கோயில் ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது கட்டுறதுனால அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் மெரூன் கலர் வேணும். இதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட் ப்ளவுஸ் போட்டு வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஐநூறுரூபா சாரீனா நமக்கு ஆயரூபா சாரீக்கு ஒர்த்தாக தான் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், நேவி ப்ளூ காம்பினேஷனில் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் பாருங்கள், ஒவ்வொரு டிசைன் இருக்கிறதுனால இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வேணுங்கிற கலரை வாங்கிக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள் காம்பினேஷன். சிங்கிள் சாரீ கான்ட்ராஸ்டே இல்லாமல் எவ்வளோ அழகாக பாருங்கள். டிசைன் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. துணின்னு வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே எடுத்த குவாலிட்டி அப்படியே உங்களுக்கு இதில் வந்துடும்.
சிங்கிள் பீஸ் தான் இருக்குன்னு அடிக்கடி.
ம் ஏன்னா ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸுங்கிறதுனால தான் இந்த லைவ்லேயே உங்களுக்கு போட்டு ஆஃபர் கொடுத்துர்லாங்கிறதுனால ஐநூறுரூபாய்க்கு நம்ம ஆஃபர் போட்டுருக்கோம். ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸ் தாங்க. எந்த சாரீ வேணுமோ அதை ஸ்டாக் இருக்கும் போது நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒரே கலர் மெரூன் கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டிசைன் ஒவ்வொன்றும் பாருங்கள், டிசைன் புது புது டிசைனில் வந்திருக்கு. நம்ம கஸ்டமர் ஆஃபர் போடலையா இல்லையா இல்லையாங்கிறதுனாலே இந்த ஆஃபர் சாரீ உங்களுக்காகவே இருக்கிற ஆஃபரை நீங்கள் பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. ஐநூறுரூபா சாரீ தான். எவ்வளோ பாருங்கள், ஒவ்வொன்றும் டிசைன் வித்தியாசமாக வந்திருக்கு.
பாருங்கள், கான்ட்ராஸ்டாகவும் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு செக் பண்ணி போட்டுருவோம் ஒவ்வொரு பீஸும் நீங்கள் கேட்குற பீஸு. இல்லைன்னா ஸ்டாக்கு இருக்கிற கலர் நம்ம எடுத்து அனுப்பலாம். ஸ்டா ஒவ்வொருத்தரும் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டா அதே கலர் மறுபடியும் கேட்குறீங்க. அதனால் என்ன கையில் ஸ்ட கலர் இருக்கோ அப்போ ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். வேணுங்கிற கலரை எடுத்துக்கலாம். இது பாருங்கள், சாண்டல் வித்து சூப்பராக இருக்குது பாருங்கள், சந்தன கலர் மாதிரி பாருங்கள். அழகாக காம்பினேஷன் மாடல். நீங்கள் ஆப்போசிட் ப்ளவுஸ் போட்டு வேறு பண்ணால் சூப்பராக இருக்கும்.
வாட்ஸ்அப்னு பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஃபோன் நம்பர் பாருங்கள், நம்ம கீழே வாட்ஸ்அப் நம்பரு, ஃபோன் நம்பர், உங்களுக்கு ஆன்லைன் நம்பரு நாங்கள் அதிலே கொடுக்குறோம் பாருங்கள். இதுதான் நம்ம ஆன்லைன் வாட்ஸ்அப் நம்பரு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை கொடுக்குறோம். கால் பண்ணுறதுனால வளைஞ்சு வளைஞ்சு பண்ணுறதுனால அந்த மெசேஜ் நம்ம பார்க்க முடியாத போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கடையிலேயே தான் இருக்கும். நம்ம எனி டைம் எனி டைம்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறரை மணி வரைக்கும் நம்ம ஷாப்பில் எல்லாமே உங்களுக்கு மெசேஜுக்கு ரிப்ளை கொடுப்போம். அதுக்கு மேலே எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறதுனால அடுத்த நாள் தான் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவு கொரியர் புக் பண்ணுறீங்க, அந்த ஆறரை மணிக்குள்ளே நம்ம சொல்லிவிடுங்க. எந்த நேரம்னாலும் அமௌண்ட் போட்டால் நம்ம கண்டிப்பாக அது பார்க்க முடியாத போயிடுது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆறரைக்குள்ளே புக் பண்ணுறவங்க நமக்கு சொல்லிவிடுங்க.
ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாதுன்னு சொல்லுங்கள்.
நம்ம ஷிப்பிங் சார்ஜு உண்டு, ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாதுப்பா. ஆஃபரில் போட்டுட்டு இருக்கிறதுனால எல்லா சாரிக்குமே நம்ம ஷிப்பிங் சார்ஜு உண்டு ஒவ்வொரு சாரிக்கும். பாருங்கள், கான்ட்ராஸ்டோட எவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஐநூறுரூபா ஆஃபர் சாரீன்னா இவ்வளோ கிராண்டாக கிடைக்கிது பாருங்கதா. அப்படியே நீங்கள் க்ரீன் ஷாட் எடுத்து நமக்கு அனுப்புங்க. இது யாருக்கு பிடிக்குதோ உடனே நம்ம ஆர்டர் பண்ணுங்கள், கொரியர் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லோ கலர் சூப்பரான காம்பினேஷனில் வந்துக்குது. கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வேணாலும் சரி, எந்த சாரீ வேணுமோ அப்படியே க்ரீன் ஷர்ட் உங்களுக்காகவே நம்ம லைவ் போட்டுட்ருக்குறோம். இதுதான் நம்மளோட ஆன்லைன் நம்பர். பா கண்டிப்பாக அதில் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்ன சாரீ வேணுங்கிறத மெ மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம்.
தமிழ்நாடுனா நாற்பது.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேனா நாற்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். அதர் ஸ்டேட்டுன்னா நம்ம அந்த என்னென்ன ரேட்டோ நம்ம உங்களுக்கு அப்பப்போ கால் பண்ணி கேளுங்க, எங்கள் ஊருக்கு என்னன்ட்டு நம்ம அதை சொல்லிடுறோம். அதர் ஸ்டேட்டுக்கு எவ்வளோ ஷிப்பிங்கிறது அதில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. என்னென்ன ஊருங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணால் நம்ம ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளோங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். ஆனால் சேரீயோட ரேட்டு ஐநூறுரூபா ஆஃபர் ரேட்.
நம்ம வாட்ஸ்அப்லேயும் மென்ஷன் பண்ணி தான் போடுவோம். இந்த சேரீ ரேட்டும் போடுவோம். பெரும்பாலும் அதை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இதனோட ரேட்டு பாருங்கள் ஐநூறுரூபா. ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். அதில் வாட்ஸ்அப்லேயே கொடுப்போம் இந்த சேரீக்கு என்ன ரேட்டுங்கிறத. நம்மளோட ஆன்லைன் நம்பரும் பாருங்கள் இதுலேயே மென்ஷன் பண்ணுறோம். அதையும் சரி பேர் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. இதுதான் நம்மளோட ரூபிகா டெக்ஸோட ஆன்லைன் நம்பர் இதுதாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக நீங்கள் கேட்குற சேரீ நம்ம கொரியர் புக் பண்ணிடலாம். பாருங்கள், ஒவ்வொன்றும் குவாலிட்டியாக இருக்கும். சேரீ செக் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ சேரீ உங்களுக்கு ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். ஐநூறுரூபா ஆஃபர் சேரீ இதுதாங்க. நீட்டாக இருக்கும், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் ஒரே கலராக கேட்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிறையா சேரீ வந்திருக்கு. இந்த ஆஃபர் முடிஞ்சிட்டா இந்த நம்மளுக்கு கைவிட்டு போயிருங்க. ஐநூறுரூபா ஆஃபர் சேரீ வேணுங்கிறீங்க, உடனே நம்மளுக்கு ஆர்டரை கொடுங்க, நம்ம கொரியர் புக் பண்ணிக்கலாம்.
ரெண்டு சேரீ எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்னு கேட்குறாங்க, இல்லைன்னு
ஆ நம்ம வந்து கொரியர் ஷிப்பிங் சார்ஜ் இருக்குன்னா அது ஆஃபர் போட்டுட்டோம். நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்தாலும் நம்ம அது ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும் உங்களுக்காகவே. பாருங்க, ஷிப்பிங் சார்ஜ் கூட வரும் சேரீ ரேட்லேருந்து. பாருங்கள், கான்ட்ராஸ்ட் சேரீ ஐநூறுரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டாக நம்மளே எடுத்துகிட்டு போயிருக்கோனே ஆயிரரூபா எட்நூறுபான்னு. அதே சேரீ தான் பாருங்கள், ஐநூறுரூபா தான். பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக வேணுங்கிறவங்க உடனே க்ரீன் ஷர்ட் எடுத்து அனுப்புங்க. பாருங்கள் எவ்வளோ கிர கிராண்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே நேவி ப்ளூவுக்கு பிங்க் காம்பினேஷன் சூப்பராக வந்திருக்கு. ஐநூறுரூபா தாங்க ஆஃபர் ரேட்டு. நம்ம ஆன்லைன் நம்பரும் உங்களுக்கு அதிலே வாட்ஸ்அப் மென்ஷன் பண்ணியே தான் போடுவோம். நம்ம வீடியோ லைவ் வீடியோவை எல்லாருமே பார்த்துட்டு எந்த சாரீ வேணுமோ நமக்கு ஆர்டர் கொடுங்க. பாருங்கள், க்ரீன் கலர் சூப்பராக டார்க் க்ரீன் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஐநூறுரூபா ஆஃபர் சாரியை நழுவ விட வேண்டாம். ஆர்டர் வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் கொடுங்க, நம்ம கொரியர் புக் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்கும் பாருங்கள். க்ரீனில் ரெக்ஸோனா கலரு பாருங்கள், கனாமர கலர் மாதிரி கான்ட்ராஸ்டே இல்லாமல் நம்ம எந்த ப்ளவுஸ் வேணாலும் ஆப்போசிட் ப்ளவுஸ் போட்டு வேர் பண்ணலாம். இதுக்குன்னே நம்ம ரெடி பண்ணணுங்கிறதுல இருக்கிற ப்ளவுஸ் வச்சு வேர் பண்ணுற மாதிரி தான் எல்லா சாரியுமே இருக்குது. கிரே கலர் பாருங்கள். எந்த சேரீ வேணுமோ அப்படியே க்ரீன் ஷார்ட் எடுத்து நமக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், உங்களுக்கு லைவ்லேயும் காட்டிக்கிட்டே தான் இருக்கும்.
எங்கே இருக்கோம்?
இது நான் ரேட்டும் காட்டுறேன், ஐநூறுரூபா தான். நீங்கள் எந்த சேரீ வேணுமோ அப்படியே ஆர்டர் கொடுங்க.
ஆனால் சிங்கிள் சேரீ தான்ப்பா, ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த சேரீ வேணாலும் அப்படியே க்ரீன் ஷார்ட் எடுத்து அனுப்புங்க, நம்ம உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடலாம். பாருங்கள், லைட் கலர் வேணுங்கிறவங்களுக்கு எடுத்துக்கலாம். ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கலருமே நல்லா இருக்குது பாருங்கள். டிசைன் பாருங்கள், ஒவ்வொன்றும் வித்தியாசமாக வந்திருக்கு. இது வந்து கு பனாரஸ் சாஃப்டின்னு சொல்லுவோம். வீடியோவிலே போட்டிருக்கோம் ஏற்கனவே ஆறுநூறுபான்னு. இந்த சேரீ மட்டும் ஆஃபர் ஐநூறுரூபா. இது இருக்கு மட்டும் அந்த ஆஃபர் இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க.
லைவ் சூப்பர் சீட் வந்து.
இது பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் இல்லாமல் ஒரே கலராக. காலேஜுக்கு வேர் பண்ணுறதா இருந்தாலும் நீட்டாக இருக்குங்க. ஃபங்க்ஷன்னா வேர் பண்ணிக்கலாம். ஃபுல் கிராண்டாக இருக்கும். நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், ட்ரை வாஷ் மாதிரி ரொம்ப ஊற வச்சு சாயம் போகுதுன்னு சொல்ல வேண்டாம். இது வந்து ட்ரை கிளினிக் மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும் சாரி. உங்களுக்காகவே லைவ் ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. உங்களுக்காகவே லைவ் போட்டுட்ருக்கோம். கான்ட்ராஸ்ட் வேணுங்கிறவங்க கான்ட்ராஸ்ட்டோடு வாங்கிக்கோங்க, வேண்டாம்னா கான்ட்ராஸ்ட் இல்லாமலும் வாங்கிக்கோங்க. அப்பப்போ என்ன கலெக்ஷன் கலர் இருக்கோ நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறோம். வேணுங்கிற கலர் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், லெமன் எல்லோ மாதிரி சூப்பரான கலரு. நம்ம கோயிலுக்கு போகிறதுனால நல்லா கிராண்டாக கட்டிட்டு போகலாம் பாருங்கள். நீட்டாக இருக்கும். ஐநூறுரூபா சாரி தான். இதுதாங்க நம்ம ஆன்லைன் நம்பர் பாருங்கள். ஒவ்வொன்றும் நம்ம காட்டிக்கிட்டே இருக்கோம். ஆன்லைன் நம்பர் இதுதான். கடையில் எனி டைம் நம்ம வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறரை மணி வரைக்கும் இந்த நம்பர் நம்ம கையில் தான் இருக்கும். நானே உங்களுக்கு மெ மெசேஜ் அனுப்புகிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா கால் மாற்றி மாற்றி எல்லாருமே கால் பண்ணியிருந்தால் நம்ம வாட்ஸ்அப் பார்க்க முடியல. ஏதாவது டவுட்டு கேட்கணுன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்லேயே போடுங்க. எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை பண்ணுறோம். வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு. ஐநூறுரூவா ஆஃபர் சாரி பாருங்கள். இன்றைக்கி எல்லாருமே லைவ் வீடியோ பார்த்து அத்தனை கலரும் காட்டுறோம். எந்த கலர் வேணுமோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட ஆர்டர் கொடுங்க. ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியே போட்டுட்ருக்கோம். லைவ் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், க்ரீனில் சூப்பரான காம்பினேஷனில் வந்திருக்கு. ஆனந்தா கலர் மாதிரி க்ரீன் வித்து பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸோடு வந்துடும் ஃபுல்லாகவே பாருங்கள் சார். சிங்கிள் கலர் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் கொடுங்க. கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் இப்போ வீடியோ பார்த்தீங்களா, எந்த கலர் உங்களுக்கு இல்லையோ அந்த கலர் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஐநூறுரூபா ஆஃபர் சாரி. நம்ம இருக்கிற எல்லா கலருமே உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டோம், லைவ் வீடியோவில்.
பாருங்கள், ஐநூறுரூபா ஆஃபர் சாரீ தான் பாருங்கள். உங்களுக்காகவே நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம கடை elampillai Rubika Textilesங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட குவாலிட்டி பார்த்துட்டு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணுன்னா கூட இந்த மாதிரி பட்டா கிராண்டாக ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பாருங்கள், ஆன்லைன் நம்பரும் உங்களுக்கு அதிலே மென்ஷன் பண்ணுறோம். அப்படி பார்க்க முடியல, ஒரு சிலர் தெரியலங்கிறதுனால தான் நம்ம கடை தான் பாருங்கள் elampillai Rubika Tex. நம்மளோட விசிட்டிங் கார்டு இதுதான். நம்ம ஷாப்பு முப்பது வருஷமாக இது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஆன்லைன் வந்து இப்போ கொஞ்ச நாளாக சரி நம்ம கஸ்டமருக்கு போடலாம், நிறையா வெளியிலேருந்து வர முடியாதீங்க வாங்கணுங்கிறதுனால தான் நம்ம கடையிலேருந்து நேரடியாக போட்டுட்ருக்கோம். நம்ம கடை இருக்கிற இடம் உங்களுக்கு பாருங்கள், அட்ரஸ் லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் டிபிலையுமே நம்ம கடையோட இது போட்டிருக்கோம். லொக்கேஷனும் அதிலே வந்துடும். நீங்கள் நேரில் வரும்னாலும் அதை பார்த்துட்டு வாங்க, வாங்கிக்கலாம். எவ்வளோ சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். நிறையா கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபார் ஆஃபர் சாரீ போடுறப்ப நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த கலர் உங்களுக்கு இல்லையோ சேம் கலர் பார்த்து கூட வாங்கிக்கோங்க.
ஸ்டாக் இருக்க வரைக்கும்
ம் இந்த சாரீ இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும்பா. இந்த ஸ்டாக் இருக்கும் போதே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ லைவில் காட்டின எல்லா கலரும் இப்போ ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எத்தனை கலர் வேணாலும் வாங்கிக்கோங்க. இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது நம்ம கடையில் இருக்கிற சாரியே உங்களுக்கு அறநூறுபா ரேட்டுக்கு தான் வரும். இப்போ ஐநூறு ஆஃபர் சாரியை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. அங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்டோட எவ்வளோ கிராண்டாக வந்திருக்கு பாருங்கள். வாடாமல்லி கலர் கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வந்திருக்கு. டிசைன் பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம ஆஃபருங்கிறதுனால இது பண்ணிக்க வேண்டாம். சாரீ வாங்கி பார்த்துட்டு கூட மறுபடியும் ஆர்டர் கொடுங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். க்ரீன் பாருங்கள், க்ரீன் கலரு
இதுவும் ஆரஞ்சு
பாருங்கள், சின்ன சின்ன டிசைனாகவும் இருக்குது, அழகாக இருக்குது. இதனோட ரேட்டு ஐநூறுரூபா மட்டும்தாங்க. எல்லாருமே இந்த லைவ் வீடியோ பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி ஆர்டர் கொடுக்கணுங்க. என்ன கலர், இத்தனை கலர் பாருங்கள். ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸுன்னு சொன்னால் எவ்வளோ கலர்ஸ் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த ஆர்டர் இருக்க மட்டும் ஐநூறுரூபா ஆஃபர் ரேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உடனடியாக வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஐநூறுரூபா தான், எவ்வளோ கிராண்டாக இருக்குது.
ஒவ்வொன்றும் மெசேஜ் பார்த்துட்ருக்காங்க, ஒவ்வொரு ரிப்ளை வரும்.
ஒவ்வொன்றுமே லைனாக நம்ம மெசேஜ் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்களா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் பார்க்காதெல்லாம் போக மாட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை நம்ம பார்ப்போம். வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். கால் பண்ணுனா கூட நம்ம யாருன்னு தெரியாதுங்க. வாட்ஸ்அப்பில் போடுங்க, எந்த சாரீ வேணுமோ உங்களுக்கு அந்த கலெக்ஷன் அனுப்புகிறோம். இது ஆஃபர் சாரீ தான். இந்த ஆஃபர் இருக்கு மட்டும்தான் இது ஐநூறுரூபா ரேட்டு.
வீடியோ முடிச்சுட்டு வீடியோ எல்லாம் மெசேஜ் செக் பண்ணுறாங்க.
இந்த வீடியோ மு முடிஞ்சதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்பரில் கொடுங்க. நாங்கள் மெசேஜ் பண்ணுறோம். ஒருத்தர் இல்லாத பார்த்து என்ன சாரீ கேட்குறீங்களோ மெசேஜ்.
இருக்கிற மெசேஜ்லாம் பார்க்குறேன்னு சொல்லுங்கள்.
ஆ வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு இருக்கிற மெசேஜ் எல்லாமே நாங்கள் பார்த்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறோம் கண்டிப்பாக. பாருங்கள், ஆஃபர் சாரீ ஐநூறுரூபா தாங்க.
இந்த கிராண்டாக இருக்குது பாருங்கள். நம்மளோட ஆன்லைன் நம்பரு, இதனோட ஆஃபர் ரேட்டு பாருங்கள், ஐநூறுரூபா ஆஃபர் ரேட்டு. நம்மளோட ஆன்லைன் நம்பரு இது தாங்க. கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, ஆஃபரை இது பண்ண வேண்டாம். நம்ம கடை elampillai RubigaTex. இருக்கிற சாரீ கலெக்ஷன் தான் ஒவ்வொன்றும் சிங்கிள் பீஸு ஐநூறுரூபா ஆஃபர் ரேட்டு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். எந்த சாரீ வேணுமோ அப்படியே க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க.